என்ன டிடி, நேத்து இந்த குருமா சி இல்ல திருமா அவர்களுடைய பிறந்த நாள் வேற, பிறந்த நாள் வாழ்த்து வந்துச்சோ இல்லையோ, அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்னால நிறைய டோஸ் விழுந்துச்சாமே, அது என்ன விஷயம்?
ம். ம். அட நம்ம தூய்மை பணியாளர்கள்லாம் போராட்டத்துல ஈடுபட்டாங்க. நம்ம திமுக அரசு கூட அடிச்சு விரட்டுனாங்களே. சரி விடு விடு, அது முடிஞ்சு போன விஷயம். ஆனா அவங்க என்ன கோரிக்கை வச்சாங்க? பிரைவேடைஸ் பண்ணாதீங்க, எங்களுக்கு பணி நிரந்தரம் வேணும் அப்படிங்கறதுதான். நம்ம அண்ணன் திருமா அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யவே கூடாதுன்னு சொல்லியிருக்காரு.
செய்யவே கூடாதா?
ஆமா, ஒருவேளை பணி நிரந்தரம் செஞ்சுட்டீங்க அப்படின்னா அவங்களோட தலைமுறை எல்லாமே இந்த வேலைக்கு தான் வருவாங்க.
ஏன்?
பொதுவாவே தூய்மை பணியாளர்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா தாழ்த்தப்பட்ட ஜாதியை சேர்ந்தவங்க தான் மேக்சிமம் இதுல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க வந்து பணி நிரந்தரம் பண்ணிட்டீங்கன்னா இவங்களுடைய தலைமுறையினரும் இதுலயே தான் வேலை பார்ப்பாங்க. ஏன் இந்த ஜாதியை சேர்ந்தவங்க மட்டும் தான் இந்த வேலை பார்க்கணுமா? அதெல்லாம் நாங்க ஒத்துக்க முடியாது, அதனால நீங்க பணி நிரந்தரம் செய்யாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சிருக்காரு.
இந்த ஸ்டேட்மெண்ட்ல ஏதோ ஒண்ணு இடிக்கிற மாதிரி இருக்கு. என்ன அப்படின்னா, தூய்மை பணியாளர்கள் அவங்க கோரிக்கையா வச்ச ஒரு விஷயம் என்ன, அவங்க இண்டிவிஜுவலா இருக்கிற ஒரு நபருடைய பணி அப்படின்றது நிரந்தரமா வேணும் அப்படின்னு தானே.
ம்.
அவங்க யாருமே வந்து என் குழந்தை மறுபடியும் இந்த தொழிலுக்கு வரணும் அப்படின்னு விருப்பப்படலையே. இன்னொரு ஒரு விஷயம் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, அவங்களுக்குன்னு பணி நிரந்தரம் பண்ணா மட்டும்தான் அதுல எல்லா சமுதாயமும் உள்ள வருவாங்க. பணி நிரந்தரம் அப்படின்ற ஒரு விஷயம் இல்லை அப்படின்னா அது எப்படி சாத்தியமாகும்? இருக்காதே. இப்போ பணி நிரந்தரம் இருந்தா அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள் கிடைக்கும். இப்போ அவங்களுடைய பிள்ளைங்க வந்து படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்கன்னா லோன் எடுக்கிறதுக்கான ஃபெசிலிட்டி கூட இருக்கு.
ம்.
இது இல்ல நீங்க வந்து அதை போக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா இன்டைரக்டா ஒரு சமுதாயத்தையோ ஒரு ஜாதியையோ குறிப்பிட்டு இவர் பேசுற மாதிரி இல்ல இருக்கு.
அதேதான் எக்ஸாக்டா. இப்போ நீ சொன்ன மாதிரி போராட்டம் பண்றப்போ எனக்கு தான் பணி நிரந்தரம் வேணும்னு சொன்னாங்களே தவிர என் பையனோ புள்ளையோ வந்து இதுக்குள்ள வரணும் அப்படின்னு யாருமே வந்து கோரிக்கை வைக்க கிடையாது. ஆனா இவங்க கொடுக்குற பில்டப் எப்படி இருக்குன்னா, அடுத்த தலைமுறையினரையே நீங்க வந்து இந்த வேலைக்குள்ள கொண்டு வரீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப இவங்க சொல்ற கோரிக்கை என்ன, நான் வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன், என் பிள்ளைங்களை நான் வந்து நல்லபடியா ஸ்கூல்ல படிக்க வைக்கிறேன், திடீர்னு ஒரு நாள் நீங்க என்ன வேலையை விட்டு தூக்கிட்டீங்கன்னா என் பிள்ளைங்களுக்கு நான் எப்படி ஃபீஸ் கட்டுவேன்? அந்த பதட்டம் யாருக்கா இருந்தாலும் இருக்கும். சோ நீங்க எனக்கு பணி நிரந்தரம் செஞ்சு கொடுங்க அப்படிங்கறத இவங்க கோரிக்கையே. அப்படி பார்த்தா பணி நிரந்தரம் செஞ்சா அவங்க அவங்க பசங்களை நல்லபடியா படிக்க வைப்பாங்க, அடுத்த தலைமுறையினர் வளர்றதுக்கு இது ரொம்ப உதவியா இருக்கும். அப்படி பார்த்தா இந்த ஸ்டேட்மெண்ட் எடுத்துக்கவே முடியாத ஒரு ஸ்டேட்மெண்டால இருக்கு.
இவர் சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட்டை கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா, பணி நிரந்தரம் பண்ணா அது குலத்தொழிலாதான் இருக்கும் அப்படின்னு சொல்ல வராரோ?
அதுதான். அது மட்டும் இல்லாம பாமகவை சேர்ந்த அன்புமணி அவர்களும் சரி, communist கட்சியை சேர்ந்த சண்முகம் அவர்களும் சரி, இன்னும் நிறைய பேர் வந்து இதுக்கு பயங்கரமான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. நீங்க எப்படி இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கலாம்? அதாவது ஒரு தொழில்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த ஜாதி அந்த ஜாதினெல்லாம் கிடையாது, எல்லா மக்களும் அதுக்குள்ள வருவாங்க. அதுவும் இது அரசு வேலையாவே தான் இருக்கு அப்படிங்கிறப்போ நிறைய பேர் இதை அப்ளை பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க தான் வருவாங்கன்னெல்லாம் கிடையாது. நீங்க ஏன் வந்து இதை ஒரு சாதி மயமாக்குறீங்க? இந்த வேலையும் சரி, இந்த குலத்தொழில் அப்படிங்கிற பேரை வச்சு எதுக்கு ஒரு சாதி சாயம் பூசுறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க.
அதாவது தமிழ்நாடு அரசாங்கத்துடைய சட்டம் இருநூத்தி நாற்பது நாட்கள் வேலை செய்தால் அவர்களை எல்லாம் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய சட்டம். அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துங்கள் என்றுதான் தொழிற்சங்கங்கள் கோருகின்றன. இது இவர்களுக்கு, இந்த துப்புரவு பணியாளர்களுக்கு மட்டுமல்ல, எல்லா துறைகளுக்குமே இந்த சட்டம் என்பது. இப்போ இப்போ கண்டக்டராக இருக்கார், டிரைவராக இருக்கார், பல விஷயங்களில் வந்து ஒப்பந்தத்துக்கு ஆள் எடுக்கிறாங்க. அப்புறம் இரநூத்தி நாற்பது நாட்கள் ஆனதுக்கு பிறகு அவங்களை பர்மனெண்ட் பண்ணணும். ஆனால் நிரந்தரம் ப நிரந்தரம் செய்யாமல் பல ஆண்டுகளுக்கு அவங்களை தற்காலிக பணியாளர்களாக வைத்திருக்கிற ஒரு போக்கு என்பது இருக்கிறது. ஆகவே தொழிலாளர்களும் தொழிற்சங்கங்களும் எழுப்பியிருக்கிற மிக மிக சட்டப்பூர்வமான ஒரு கோரிக்கை பணி நிரந்தரம் என்பது. தோழர் thirumavalavan அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து என்பது சரியானதல்ல. ஏனென்று சொன்னால், இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு துப்புரவு பணியாளருடைய ஒரு குடும்பத்தில் பிறந்த ஒரு பெண், அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே துப்புரவு பணியாளர், நிரந்தர பணியாளர்களாக இருந்தாங்க. அதில் கிடைத்த வருமானத்தை வைத்து அந்த பெண்ணை படிக்க வைத்து பிஹெச்டி முனைவர் பட்டம் வரைக்கும் பெற்று கல்லூரி பேராசிரியராக இன்றைக்கு இருக்கிறார். எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பத்தை பற்றி சொல்கிறேன். ஒருவேளை அவர்களுடைய பெற்றோர்களுக்கு அந்த மாதிரி பணி நிரந்தரமான ஒரு பணியும் வருமானமும் இல்லாமல் போயிருந்தால், இந்த நான் சொல்லக்கூடிய இந்த பேராசிரியராக இன்றைக்கு பதவிக்கு வந்திருக்கிற இந்த பெண்ணும் இன்னொரு தூய்மை பணியாளராகத்தான் இருந்திருப்பார். ஆகவே இந்த பொருளாதார வாய்ப்பு, பணி நிரந்தரம், அதிலே கிடைக்கக்கூடிய ஊதியம், அதிலே கிடைக்கக்கூடிய பணி பாதுகாப்பு, அதை தொடர்ந்து வரக்கூடிய பல்வேறு சலுகைகள், இவை அனைத்தும் சேர்ந்து அடுத்த தலைமுறையை இந்த பணியிலிருந்து விடுவித்து வேறு பணிகளுக்கும் வேறு வாய்ப்புகளை உயர்கல்வி பெறுவதற்குமான ஒரு நல்ல வாய்ப்பை அந்த குடும்பத்துக்கு ஏற்படுத்துகிறது.
தூய்மை பணியாளர்கள் இந்த மாதிரி ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க அப்படின்னா அது சம்பந்தமா இவர் தானே போய் நின்றுக்கணும், இவர் தானே ஆளுங்கட்சியை சந்திச்சு பேசியிருக்கணும், இவர் தானே முதல்வர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி மாதிரி ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க, நீங்க அதை வந்து பரிசீலனை பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா என்ன முடிவோ அதை சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கணும்.
ம். ம்.
ஆனா அது சொல்லாம ஏன் இவர் இப்படி பல்ட்டி வாங்குறாரு?
ஏன்னா இவருதான் ஆளுங்கட்சியில கூட்டணியா இருக்காருல்ல. இப்போ முன்னாடி எடுத்துக்கிட்டோம்னா இதே அதிமுக ஆட்சியில இருந்தப்போ ஒரு விஷயம் நடந்தப்போ இவர் ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு, இதுக்கு முழுக்க முழுக்க அரசுதான் காரணம், தமிழக அரசுதான் இதுக்கு பொறுப்பேற்க வேண்டும்னு சொல்லியிருப்பாரு. அதே ஆளு இப்போ திமுக ஆட்சியில இருக்கு, நம்ம கூட்டணி கட்சியில இருக்கோங்கிறப்போ திமுக ஆட்சியில வந்து அவங்க நடவடிக்கையெல்லாம் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் இன்னும் ஒரு சில விஷயங்களை நாங்க கோரிக்கையா வச்சிருக்கோம். அதாவது எங்கேயுமே குரல் கொடுக்க வேண்டிய இடங்கள் எல்லாம் கோரிக்கை செய்யக்கூடிய இடங்களா மாறி இருக்கு.
தனியார்மயப்படுத்துவதை அரசு கைவிட வேண்டும். ஒப்பந்த ஊழியர்களாக இருக்கிற தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்கிற நிலைப்பாட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உறுதியாக இருக்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதை பரிசீலிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன்.
இவர்கள் குப்பை பொறுக்குகிறவர்கள். சொல்ல போனால் தூய்மை பணியாளர்கள் என்கிற சொல்லுக்கு இன்னொரு பொருள் குப்பை பொறுக்குகிறவர்கள், குப்பையை அள்ளுகிறவர்கள். குப்பையை அள்ளுகிற தொழிலை குப்பை அள்ளுகிறவர்களே செய்ய வேண்டும், அரசு பணியாளர்களாக அவர்களை மாற்ற வேண்டும் என்கிற அந்த கோரிக்கையில் நமக்கு மாற்று கருத்து இருக்கிறது. சொல்ல போனால் அதை எதிர்த்து தான் நாம் பேச வேண்டும்.
இந்த மக்கள் தொடப்பக்கட்டையை வந்து ரோட கூட்டுறதுக்கு மட்டும் பிடிக்க மாட்டாங்கன்னு நம்புறோம்.
ஓ! இப்ப இவர் பேசுனத வச்சு பார்த்தா சேகர் பாபு அவர்களை சந்திப்பதற்கு முன் பின் அப்படி எடுத்துக்கலாமா?
ஆ அப்படியும் வச்சுக்கலாம். கூட்டணிக்கு வருவதற்கு முன் பின் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்ப இந்த தூய்மை பணியாளர்கள் பிரச்சனைன்னு எடுத்துக்கிட்டோம்னா, நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளரான அண்ணன் சீமான் அவர்களா இருக்கட்டும், தவெக கட்சி தலைவர் விஜயா இருக்கட்டும், இன்னும் பலரும் வந்து குரல் கொடுத்தாங்க. நியாயப்படி இவரும் கொடுத்திருக்கணும். ஆனா இவர் என்ன தெரியுமா சொல்றாரு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான குரலா thirumavalavan வந்து நிப்பாரு அப்படின்னு நீங்க வந்து ஒரு நம்பிக்கை வச்சிருக்கீங்க இல்லையா, அதுவே வந்து ஒரு சாதியை குறிப்பிடுற மாதிரி தானே, என்னை வந்து ஒரு இதுக்குள்ள அடக்குற மாதிரி தானே, ஏன் நீங்க எல்லாம் குரல் கொடுக்க மாட்டீங்களா?
அப்படி யாரு சொன்னா? எல்லாருமே தானே இங்க கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அவரை மட்டுமா கண்டனம் தெரிவிக்கிறாரு?
ஆ
அவரும் தெரிவிக்கிறார் தான். ஆனா நீங்க போய் எங்களுக்காக பேசுங்கன்னு சொல்லி உங்ககிட்ட தானே வருவாங்க. ஏன்னா நீங்க நிறைய இடத்துல நின்றுருக்கீங்க. அப்போ மக்கள் உங்களை தானே எதிர்பார்ப்பாங்க.
ஆமா, இவர் கேட்ட கேள்விக்குதான் இப்ப பதில். நீங்க கேள்வி கேட்க மாட்டீங்களாங்கிறாங்க. மத்த எல்லாருமே கேள்விதான் கேட்டாங்க. ஆனா நீங்க மட்டும்தான் தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளோம், இதை வந்து ஆஹ் அப்படியே வெண்ணைய தடவி கொடுத்து பேசினாதான் நம்மள வந்து உள்ள சேர்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
தடவி கொடுக்குற மாதிரி.
இது கூட பரவாயில்ல, இன்னொரு ஸ்டேட்மெண்ட் சொன்னாரு. இந்த தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை பண்ணாங்க இல்லையா, யாரோ ஒருத்தர் தூண்டுதலின் பேரில் தான் இந்த பிரச்சனை நடக்குது, இந்த பிரச்சனையை வச்சு திமுக கூட்டணியில இருந்து எங்களை பிரிக்கலாம்னு நினைக்காதீங்க, அது ஒரு காலமும் நடக்காது, திமுக கூட்டணியை விட்டு vck வராது அப்படிங்கிற மாதிரியான ஸ்டேட்மெண்ட் எல்லாம் கொடுத்திருக்காரு.
நான் என்ன சொல்றேன், இந்த மாதிரியெல்லாம் அவர் வந்து இப்படி அப்படின்னு மாத்தி மாத்தி பேசினா கூட்டணியை விட்டு வெளியே போயிடுங்க. நீங்க திமுகக்கு டூ ஹண்ட்ரட் ஊப்பியாவே இருக்கலாமே, அவங்களும் இந்த மாதிரி தானே தடவுவாங்க. அப்ப அதே வேலையை நீங்க பண்ணிட்டு போங்க. எதுக்கு நீங்க வந்து ஒரு கட்சியோட தலைவர்னு சொல்லிட்டு இருக்கீங்க?
அட இதெல்லாம் கூட பரவாயில்ல, நீ சொன்ன மாதிரி நேத்து அவருக்கு பிறந்த நாள் இல்ல, பயங்கரமா ஸ்டேஜ் போட்டு வழக்கம் போல கொண்டாடினாங்க. அந்த ஈவெண்ட்ல பார்த்தா அப்படின்னா இந்த நாலு ஊப்பிக்கள் இருப்பாங்க. அவங்க யாருன்னா இந்த யூடியூப் சேனல்ஸ் வச்சிருக்கோம் அப்படிங்கிற பேர்ல நாங்க திராவிட அரசுக்கு சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு யூடியூபர்ஸ். அந்த நாலு யூடியூபர்ஸ் யாருன்னு கேட்டோம்னா சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை கொச்சையா பேசுறவங்கப்பா அப்படிங்கிறவங்க தான்.
ஓ, தகாத மாதிரி பேசுறவங்க.
உம்
அப்போ தகாத மாதிரி பேசுறாங்க அப்படின்னா திமுகக்கு ஆதரவா பேசுறவங்க.
எக்ஸாக்டா அதே பாயிண்ட் தான். அந்த நாலு பேர்த்த கூப்பிட்டு வச்சுக்கிட்டு பாஜக அரசு அப்படி, ஒன்றிய அரசு இப்படி அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை பேசியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா அண்ணனான திருமா அவர்களை குளிர்விக்கிறதுக்குன்னு நம்ம நினைப்போம். ஆனா அது கிடையாது. நம்ம அப்பா ஸ்டாலின் அவர்களை குளிர்விக்கிறதுக்காக தான் இதை நடத்தியிருக்காங்களாம். இதையெல்லாம் கேட்கிறப்போ ஸ்டாலின் அவர்கள் அப்படியே குளிர்ந்து போய் ச்சே நம்மளுடைய கூட்டணி கட்சியிலே பெஸ்ட் வந்து vck தான் அவரே நினைக்கிற அளவுக்கு தான் பண்ணிருக்காங்களாமா.
ஓ, இந்த மாதிரி காயினை வத்தி அங்க ஸ்கெட்ச் போடுறதா?
உம் ஆமா.
ரொம்ப கேவலமா இல்ல?
இதுல வந்து இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய விண்வெளி நாயகன் கமல்ஹாசன் அவர்கள் வந்து இந்த ஈவெண்ட்ல கலந்துகிட்டு இருக்காரு. தங்க முலாம் பூசிய சங்கிலிய வந்து thol thirumavalavan அவர்களுக்கு போட்டு விட்டுருக்காரு.
சங்கிலி.
உம்
அது இன்டைரக்டா என்ன சொல்ல வர்றாருன்னு தெரியுமா?
உம் ஆ
டேய் நான் மாட்டிக்கிட்டேன், நீயும் வந்து மாட்டிக்கோ, இந்தா சங்கிலி அப்படின்னு போட்ட மாதிரி இல்ல இருக்கு.
ஓ, அதை இப்படி கூட எடுத்துக்கலாமோ? ச்சே, இவ்வளவு நேரமா எனக்கு அது தெரியல பாரு. இதுல வந்து அவர் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு. உங்களுக்கு வந்து ஒரு எதிரின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, அதை வந்து நீங்க கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நீ முதல்ல உனக்கு எதிரி யாருன்றதை கண்டுபிடிச்சுக்கோ.
எனக்கு எதிரியா?
ஆமா, ஆ, அவருக்கு எதிரி யாரு அப்படின்னு கேட்டதுக்கு என்னுடைய எதிரி சாதி அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆஹா. சாதி.
ம்.
கடைசியா அவர் நடிச்ச படம் என்ன?
தக் லைஃப்.
தக் லைஃப்.
ஆ.
அதுல அவர் பேர் என்ன?
ரங்கராய சக்திவேல் நாயக்கர்.
இதுல ஜாதி வரவே இல்லைல்ல.
ஆ, ஐயோ, இப்ப இதுக்கு நான் என்ன பதில் சொல்றதுன்னு தெரியலையே.
ஏதாவது ஒண்ணு வாய் இருக்குன்றதுக்கு பதிலா பேசிட்டே இருக்க வேண்டியது. அவர் பேசுறது சும்மாவே புரியாது. சரி என் தேவன் பேசி வைப்போன்னு பேசியிருக்காரு, நீ வேற.
அடா அதெல்லாம் கூட பரவாயில்ல. இப்பதான் thirumavalavan என்ன சொன்னாரு, ஒரு சாதியை சேர்ந்தவங்களுக்கு குரல் கொடுக்கணும் அப்படின்னாலே என்னதான் தேடிட்டு வருவீங்களா, ஏன் நீங்களாம் குரல் கொடுக்க மாட்டீங்களான்னு கேட்டாரு. அதே சமயம் இங்க கமல்ஹாசன் பார்த்த அப்படின்னா அந்த ஒரு கிலோ வெள்ளி சங்கிலியை போட்டு விட்டாரு இல்லையா, போட்டு விட்ட உடனேயே அம்பேத்கரினுடைய படை ஜெனரலா தான் நான் thirumavalavan அவர்களை பாக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஜெனரல் அப்படின்னு கூப்பிட்டாரு. எந்த விதமான ஜெனரல்? அவர் அம்பேத்கர் எனும் படையின் general. Caste is not a division of labor. It is a division of laborers. நீ அதான் நானும் அதான், ஏன்டா சும்மா போராடிக்கிட்டு என்று சொல்ற வார்த்தை அது. ஆங்கிலத்தில் சொன்னதுனால காரம் தெரியவில்லை. சாதி பிரிவினைகள் தான் இந்தியாவின் பலவீனம்.
சரி, இப்ப அம்பேத்கர் அவர்கள் யாருக்கு குரல் கொடுத்தாரு?
ஆஹ் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக இல்ல தீண்டாமைக்காக குரல் கொடுத்தாரு.
ம். அப்போ அவருடைய படை ஜெனரல்னு திருமா அவர்களை குறிப்பிடுறாருன்னா இவரும் அந்த மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டிய இடத்துல தானே இருக்காரு, இல்ல கோரிக்கை வைக்க வேண்டிய இடத்துல இருக்காரா?
ஆமா, கோரிக்கையே வைக்கலையே.
ஆஹ் ஆனா வைக்கல. இவங்க குடுக்குற பில்டப் எல்லாம் எப்படி இருக்குன்னா, நான் மக்களுக்காக பேசிக்கிட்டு தான் இருக்கேன், தமிழக அரசு கிட்ட வலியுறுத்திக்கிட்டு தான் இருக்கேன், எந்த மக்களுக்கு எங்க பிரச்சனைனாலும் நான் வந்து நிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எதுக்கு இந்த வெத்து விளம்பரம்?
நம்ம தான் திமுகவோட கூட்டணியா இருக்கோம்ல, விளம்பர கட்சி, விளம்பரமால நானும் விளம்பரம் பண்ணுவேன்.
ம். இவ்வளவு பிரச்சனைகள் நடக்கும் போதும் ஒரு நல்ல கூட்டணி கட்சியா இருக்கும் அப்படின்னா இதுல வந்து நான் communist கட்சியை கூட கொஞ்சம் ஏத்துப்பேன். ஏன்னா ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, அது தப்பா இருக்குங்கிறப்போ தன்னுடைய கண்டனத்தையும் தெரிவிச்சு பணி நிரந்தரம் அப்படிங்கறது அவங்களுக்கு தேவையான ஒரு விஷயம்னு திரு சண்முகம் அவர்கள் அவருடைய குரலை சொல்லியிருக்காருங்கிறப்போ நீங்க என்ன பண்றீங்க, இவ்வளவு மோசமா எல்லா உண்மையும் தெரிஞ்சும் ஜால்ரா அடிக்கிறீங்கன்னா பேசாம விசிகான்ற ஒரு கட்சியே வேணாம், நீங்க திமுகலே போய் சேர்ந்துட்டீங்கன்னா இருநூறு ரூபா டைரக்டாவது கிடைக்கும்.
நம்ம சொன்ன மாதிரி இரநூறு ரூபாய் ஊப்பியா மாறிடலாம். நீ வந்து சண்முகம் அவர்களை அவரோட அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை ஏத்துக்கிறேன்னு சொல்ற, நான் ஏத்துக்க மாட்டேன்.
ம். ம்.
ஏன்? தூய்மை பணியாளர்கள் வந்து பதினாலு நாளா போராடிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சும் அவங்க வந்து கையில வச்சிருந்த கொடி என்ன தெரியுமா?
ம். ம்.
communist கட்சியோட கொடி தான்.
ம்.
தொழிலாளர்களுக்கான ஒரு விஷயம் வந்து இங்க நடக்கணும், எங்களுக்குன்னு இருக்கக்கூடிய கோரிக்கை நிறைவேற்றி கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த கொடியை வச்சுட்டு தானே அவங்க போராடினாங்க. அவரையும் போய் பார்க்கல. அப்புறம் எப்படி ஏத்துக்க முடியும்? நீ உன் தரப்புல இருந்து ஏத்துக்கிட்டாலும் நம்ம தரப்புல இருந்து ஏத்துக்க முடியாது.
கண்டிப்பா. எனக்கு என்ன ஒரே ஒரு ஆறுதல் அப்படின்னா, இந்த அளவுக்கு ஜால்ரா அடிச்சுட்டு உடன்பிறப்பா உட்காராம அட்லீஸ்ட் அவர் இப்பவாவது ஒரு கருத்தை சொல்லியிருக்காரே அப்படிங்கிற வரைக்கும் சந்தோஷம் தான். ஆனா இங்க நிறைய பேர் வந்து தப்பெல்லாம் நடக்குதுன்னு தெரிஞ்சும் ஜாலியா மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுலயும் நம்ம உலக நாயகன், சாரி விண்வெளி நாயகன் கமல்ஹாசன் இருக்காரு, முழுக்க முழுக்க இந்த ஒரு டயலாக் வரும் தெரியுமா, கங்கா சந்திரமுகியாவே மாறிட்டா அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய கட்சி என்ன, நம்ம எதுக்காக இந்த கட்சியை தொடங்கணும், இந்த டார்ச் லைட் எல்லாம் வச்சு அடிச்சோமே அதெல்லாம் எதுக்குன்றதே மறந்து போய் முழுக்க முழுக்க ஒரு ஊப்பியாவே மாறி நிக்கிறாரு.
திருமா அவர்களை பத்தி சொல்லவே வேண்டாம். என்ன அப்படின்னா, அவருக்கு இப்படி பேசுறதும் அப்படியே மாத்தி இப்படி பேசுறதும் கை வந்த கதை இல்லையா? முத என்ன சொன்னாரு?
ம்.
சனாதனத்தை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
ம்.
ஐயையோ சனாதனம்னு சொன்னா நம்மளை திட்டுறாங்களே, நம்மளே நம்மளை மறந்து சனாதனத்தை காக்குற மாதிரி பேசிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாபிக்கை எப்படி மாத்தினாரு?
ம்.
மதச்சார்பின்மையே காப்போம் அப்படின்னு சொல்லி மாத்திட்டாரு.
ம்.
இப்படி இங்கிட்டு இருந்து இங்கிட்டும் இங்கிட்டு இருந்து இங்கிட்டும் தாவிட்டு இருந்தா யாரை நம்புவா?
அதுதான். நீங்க உண்மையாலுமே மக்களுக்கு குரல் கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்? மக்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கு, இதை நீங்க சரி பண்ணி கொடுங்க, இல்லைன்னா நான் கூட்டணியை உடைச்சிருவேன், எனக்கு இந்த கூட்டணி தேவையில்லை, ஏன்னா எனக்கு என் மக்கள் தேவை அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா கூட ஓகே, ஒரு நியாயம்னு சொல்லலாம்.
ம்.
மக்கள் எப்படியோ போகட்டும், அவங்கள பத்திலாம் எனக்கு கவலையே கிடையாது. ஆனா நாங்கள் கூட்டணியை விட்டு உடைக்க மாட்டோம், நாங்கள் கூட்டணியை பிரிக்க மாட்டோம்னு இந்த கூட்டணி கூட்டணின்னு இருக்கீங்கன்னா உங்களுக்கு மக்களை விட தேர்தல்ல இந்த தொகுதி கொடுக்கறது முக்கியமா போச்சா? எவ்வளவு சீட்டு நமக்கு கொடுப்பாங்க, இவ்ளோ ஜால்ரா அடிச்சா நமக்கு இவ்ளோ சீட்டு கொடுப்பாங்களா, அதுதான் முக்கியமா போச்சா?
ஆமா. ஆமா. ஆமா.
ம்.
அதனால தானே நான் இப்படி பேசுறேன். இல்லைன்னா எப்படி பேச போறேன்? சரி, இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காரு, நம்ம வச்சு ரோஸ்ட் பண்ணிட்டோம்.
ம்.
அடுத்து என்ன கதை?
இரு இரு, இப்பதான் அண்ணன் வந்து பிறந்த நாளை கொண்டாடி முடிச்சிருக்கிறாரு. இதுக்கான விளைவுகள் என்ன, அந்த பணி நிரந்தரம் பத்தி பேசியிருக்காருங்கிறப்ப இன்னும் யாரெல்லாம் குரல் கொடுக்க போறாங்க, நம்மளுடைய முதல்வர் மு க ஸ்டாலின் இதுக்காவது வாயை திறப்பாரா அப்படிங்கிற மாதிரி நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கு.
ம்.
இதுக்கு ஒரு முடிவு வரட்டும். நாளைக்கு வேற ஒரு சூடான கதையோட வருவோம்.
ம்.